விருந்து மருந்து என்றும் மூன்று முறைதான் அம்மா, என் ஆயுள் வரை அள்ளி உண்ண அருள் விருந்தை தந்தாய் அம்மா. அம்மா அம்மா துர்க்கை அம்மா, அம்மா அம்மா துர்க்கை அம்மா.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு சென்ற பதிவில் துர்சக்தி இருப்பதை என் தாய் எப்படி காட்டி கொடுத்தாள் என்று கூறியிருந்தேன் அல்லவா? என் மகளுக்கு திருமணம் முடிந்தவுடன் மருமகன் வேலை செய்யும் ஊரில் தனி குடித்தனம் வைத்தோம். வீடு பார்த்து பால் காய்ச்சியது சம்மந்தி வீட்டாரின் வேலையாய் இருந்ததால் சிறிது நாட்கள் கழித்து நாங்கள் அந்த வீட்டிற்கு சென்றோம். முதல் பயணம் அதுவே மிக மிக சிரமமாய் இருந்தது. வீட்டினுள் முதலில் நான் நுழைந்தேன். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் எனது தலையில் பலமாக இடித்து கொண்டேன். அங்கு இருந்த 3 நாட்களும் வலிக்கும்படி இடி வாங்கி கொண்டே இருந்தேன். எனக்கு புரிந்துவிட்டது, ஏதோ ஒரு துர்சக்தி அங்கு இருக்கிறது என்று. புறப்படும் நாளன்று ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்றை வாங்கி வந்து மகளிடம் கொடுத்து பூஜை அறையில் வைத்துக்கொள் அப்படி என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன். என் தாயை வேண்டிக் கொண்டேன், தாயே நீதான் என் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று. ஒரு வாரம் கழித்து எனது மகள் தொலைபேசியில், அம்மா நான் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கட்டிலை யாரோ உயரமாய் தூக்குவது போல் உணர்ந்தேன். அன்றிலிருந்து எனக்கு மாடியிலிருந்து குதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாய் வருகிறது என்று பயந்து அழுதவாறு சொன்னாள். பூஜை அறையில் எலுமிச்சம்பழம் ஒன்று வைத்திருந்தேன், அது கெடாமல் இருக்கிறதா பார் என்றேன். பழம் அழுகிவிட்டதாக கூறினாள் என் மகள். ஒரு வாரத்தில் நாங்கள் வருகிறோம், பயப்படாமல் இரு என்று கூறினேன். ஒரு வாரத்தில் என் குலதெய்வம் வந்து கனவில் ஒரு பெண்ணின் பெயரையும் ஒரு ஆணின் பெயரையும் சொல்லியது. நான் மறுநாள் என் மகளை தொலைபேசியில் அழைத்து, உங்கள் வீட்டுக்கார அம்மாவிற்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்டேன். ஒரே ஒரு பெண் பிள்ளைதான் என்று கூறினாள். இல்லையம்மா, 2 பெண் பிள்ளைகள் இருந்திருக்கிறது, அதனுடைய பெயர் இதுதான், அந்த வீட்டில் தற்கொலை செய்து இறந்திருக்கிறது. நான் சொன்ன பெயரை மட்டும் எப்படியாவது கண்டுபிடி, பயங்கொள்ளாமல் நம் அன்னையின் பாடல்களை பாடிக்கொண்டு இரு, வந்து விடுகிறோம் என்று கூறினேன். வழக்கம் போல மறுநாள் வீட்டுக்கார அம்மாவும் என் பெண்ணும் பேசி கொண்டிருந்த போது எதிர் வீட்டு பெண் வீட்டுக்கார அம்மாவை இறந்து போன பெண்ணின் பெயரை சேர்த்து அழைத்திருக்கிறாள். அழைத்துவிட்டு, அம்மா நான் தெரியாமல் அவள் பெயரை சொல்லி உங்களை அழைத்து விட்டேன், மன்னித்து கொள்ளுங்கள், என் தோழி ஆயிற்றே, அவளை மறக்க முடியவில்லை என்று அந்த பெண் கூற அந்த வீட்டுக்கார அம்மாவின் கண் கலங்கிவிட்டதாம். ஆக என் குலதெய்வம் சொன்ன பெண்ணின் பெயர் தெரிந்துவிட்டது. அடுத்து ஆணின் பெயர் தெரிய வேண்டுமே. ஏதோ காரணம் சொல்லி வேறு வீட்டிற்கு குடிபோனார்கள் என் பெண்ணும் மருமகனும். போன இடத்தில் வீட்டிற்கு சொந்தக்கார பெண்மணி பேச்சு வாக்கில், நீங்கள் அந்த வீட்டிலிருந்து காலி செய்து வந்தவர்களா? அந்த வீட்டு பெண் மணி என்ற பக்கத்து தெரு பையனுடன் சென்று விட்டது. உடனே திரும்பி வந்து தற்கொலை செய்து கொண்டது. அந்த வீட்டில் யாரும் குடியிருக்க முடியாதே என்றும் கூறினாராம். என் குலதெய்வம் சொன்ன இரண்டு பெயர்களும் தெள்ள தெளிவாக எங்களுக்கு புரிந்தது. எங்கள் வாழ்வில் அடுத்தவர்களால் வரும் இடர்பாடுகளை எங்கள் தெய்வங்கள் இப்படித்தான் சரி செய்கின்றன. என்னுடைய வேலை அவர்களை மனதார நம்பி வணங்குவது மட்டுமே. மீதியை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். எதற்கும் அசராத மனப்பக்குவத்தையும் எனக்கு கொடுத்தார்கள். என் கண்ணை குத்துவது என் விரலாய் இருந்தாலும் அதை வெட்டிவிட நினைப்பவளாய் என் அன்னை இருக்கிறாள். கொற்றவை அல்லவா? இதையெல்லாம் அறியாத தீயோர்கள் இன்னும் எங்களுக்கு கேடு நினைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது அவர்களின் தலையெழுத்து. நாம் தெய்வத்தை முழுதும் நம்பி சரணாகதி அடைய வேண்டும். மனதால் என்றும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். உடல் வருத்தி பூஜைகளை செய்ய வேண்டும் என்பது இல்லை. முடிந்தவரை நாம் யாருக்கும் கேடு நினைக்காமல் வாழ வேண்டும். தெய்வங்களின் அருளும் பாதுகாப்பும் நம்மை தேடி வரும். அன்பு நேயர்களே, அருளும் அரவணைப்பும் நம் அனைவருக்கும் தான். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.